வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது தீரன் நாட்டுக்கோழி பண்ணை. நம்ம பண்ணை தூத்துக்குடி மாவட்டம் பொட்டலூரணி ஏர்போர்ட் பக்கத்தில் திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் சென்டரில் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டே ஓல்டு சிக்ஸ் இன்றைக்கி நம்ம எடுக்க போகிறோம். சோனாலி சிக்ஸ் ஒரு 500 சிக்ஸ் நம்ம எடுக்க போகிறோம். இன்றைக்கி சிக்ஸ் வந்து வர்றதுக்கு முன்னாடி அதுக்கான செட்டப்லாம் பண்ணி வச்சாச்சு. கீழே பேப்பர் வச்சு, பல்ப் போட்டு, ஃபீடு வச்சு, தண்ணி எல்லாமே வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்படி ரெடி பண்ணிட்டு போகிறனால சிக்ஸு வந்த உடனே இறக்கி விட்டுறலாம். இறக்கி விடும்போது கொஞ்சம் சிக்ஸும் ஃப்ரெஷ் ஆகிக்கிடும். வந்த உடனே சிக்ஸு இறை சாப்பிட்டு தண்ணி சாப்பிட்டு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து அவசர அவசரமாக எல்லா வேலையும் பார்க்கணும். சிக்ஸு வந்தும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட பாக்ஸில் இருக்கிற மாதிரி ஆயிரும். எப்படிங்கும்போது கொஞ்சம் சிக்ஸு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம அட்வான்ஸாக பண்ணிட்டு போயிட்டனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இன்றைக்கி நம்ம வந்து தூத்துக்குடியில் தான் எடுக்கிறோம் சிக்ஸு. எப்பயும் திருநெல்வேலியில் எடுப்போம், இந்த தடவை தூத்துக்குடியில் எடுக்கிறோம். ஏன்னா திருநெல்வேலியில் ரொம்ப டைம் ஆகுது. 5:30 மணிக்கு ட்ரெயின் வந்துருச்சுன்னா 8:30 மணிக்கு, 8 மணிக்கு தான் கையில் கிடைக்கிது. தூத்துக்குடி கரெக்டாக ட்ரெயின் 10:15க்கு வரும். இறக்கி உடனே ஒரு 10 நிமிஷத்துல கையில் எடுத்து கொடுத்துருவாங்க. ஒரே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி அதனால் இங்கே ட்ரெயினும் கம்மி, பார்சலும் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். பெரும்பாலும் பாக்ஸ் இது மீன் பெட்டி இந்த மாதிரி வரனால ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கும். சீக்கிரம் வந்தோடனே எடுத்து கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம சிக்ஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. வரும்போதே ட்ரிங்கர் ஃபீடர் நாமக்கல்ல ஆர்டர் போட்டிருந்தோம், அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்த உடனே நம்ம சிக்ஸை இறக்கி விட்டுறலாம். அது மாதிரி குஞ்சு வாங்குறது பிரச்சனை இல்லை. குஞ்சு நம்ம யார்கிட்ட வாங்குகிறோம் அப்படிங்கிறது மேட்ரு. ஏன்னா இப்போ நம்ம இன்றைக்கி 500 சிக்ஸ் எடுத்திருக்கோம். ஆனால் நமக்கு வந்து பாக்ஸ் வந்து 7 பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் ட்ரெயின் டைம் வந்து கொஞ்சம் வெயில் ஏறினதுக்கப்புறம் வரனால டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு 100 குஞ்சு போட வேண்டிய இடத்துல 75 குஞ்சு தான் போட்டு கொடுத்துருக்காங்க. இதனால் நம்ம பாக்ஸில் வரும்போது ஒரு இறப்பை தவிர்க்கலாம். பெரும்பாலும் இந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா யார் எல்லாத்துக்கும் வரும்போது எல்லாத்துக்கும் வியாபாரம் தான். அப்படிங்கும்போது பேக்கிங் பண்ணதோட அவங்க வியாபாரம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் 100 100 குஞ்சை போட்டு கொடுத்துருவாங்க. அதனால் இப்போ நம்ம ரெகுலராக எடுக்கிற ஆள் நமக்கு நல்லா பார்த்து செய்வாங்க. அதனால் இந்த எக்ஸ்ட்ரா 2 பேக்கேஜ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு 7 பாக்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த தடவை வரும்போது எனக்கு ஒரு சிக் கூட டேமேஜ் இல்லை. எப்பயும் தூத்துக்குடியில் எடுத்தோம்னா மேக்ஸிமம் ஒரு 10 சிக் வரைக்கும் டேமேஜ் இருக்கும். சரி, இருந்தாலும் எனக்கு தூத்துக்குடி கொஞ்சம் ஒரி இல்லைன்னொன்னே நானும் இவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ இடையில ஒரு தடவை அவர்கிட்ட சொல்லும்போது அவர் அப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாக்ஸ் போட்டு தரேன்னு சொல்லிட்டு இப்போ 2-3 டைம் இந்த மாதிரி போடுறாப்புல. அதனால் அந்தளவுக்கு நமக்கு இப்போ டேமேஜ் இருக்காது. சிக்ஸு கொஞ்சம் நீட்டாக வந்து சேர்ந்துடும். நம்ம இதுக்கு முன்னாடி சிறுவடையை வச்சு ஹேச்சிங் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதோட எனக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. சிக்ஸ் வாங்குகிறோம், ப்ரூடிங் போடுறோம், வளர்க்குறோம், எந்த ஸ்டேஜில் கேட்டாலும் விற்கிறோம். அதனால் இது நமக்கு சோனாலி ரொம்ப ஈஸியாக இருக்குது. சோனாலி எனக்கு அதனால் சோனாலி நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால் சோனாலி தான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். சிறுவடை அதுக்கு தக்கன ரேட் வரும்போதும் அதுக்கு ஏற்றாப்புல டிமாண்ட் வரும்போதும் அன்றைக்கி சிறுவடையை மறுபடியும் உற்பத்தி பண்ணிக்கலான் இருக்கேன். சிறுவடை வந்து கம்ப்ளீட்டாக விடலை, இன்னும் ஒரு 40-50 கோழி நமக்கு தெரிஞ்ச இடத்துல வச்சுருக்கேன். அது போக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சுற்று வட்டாரத்தில் ஒரிஜினலாக பண்ணுறவங்க எல்லா கான்டாக்ட் நமக்கு தெரியும். அதனால் சிறுவடையை வந்து நம்ம மறுபடியும் ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து ரிஸ்க்கு தேவையில்லை. மணி இருந்தால் போதும். பணம் இருந்ததுன்னா சிறுவடையை ஈஸியாக மீட்டர் எடுத்துடலாம். சிறுவடையை மீட்டெடுக்கிறது, சிறுவடையை ஃபார்ம் எடுக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு கிடையாது. ஒன்று பொறுமை அவசியம், இன்னொன்று மணி. பொறுமை இருந்ததுன்னா 10 கோழி ஒரு சேவலை வாங்கி போட்டு நம்மளே ஒரு ஃபார்மை ஒரு வருஷத்தில் டெவலப் பண்ணிடலாம். அதுவே பணம் இருந்ததுன்னா 100 கோழியை உடனே காசு கொடுத்து கூட வாங்கிடலாம். அதனால் சிறுவடையை போடுறதோ சிறுவடையை மறுபடியும் கொண்டு வரதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ உங்களை பார்த்தாலே தெரியும் சிக்ஸ் இறக்கி விடும்போது ஆக்டிவாக எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் பேப்பர்லேயும் லைட்டாக ஒரு கை தீவனம் போட்டிருப்பேன். அப்படிங்கும்போது முதல்ல அது தரையில் கொத்தி சாப்பிடும். தரையில் கொத்தி சாப்பிட்டு பழகுனதுக்கப்புறம் தான் ஃபீடரில் போய் வாய் வைக்கும். இது நம்ம வரும்போதே வாங்கிட்டு வந்தாச்சு. போன தடவை உள்ள ஃபீடரோட இந்த ஃபீடரில் வந்து சிக்ஸு தலை மட்டும் தான் உள்ளே போகிறனால கொஞ்சம் தீவனம் சிந்துறது கம்மியாக இருக்கும். அதனால் இந்த டைப் ஃபீடர் இப்போ வாங்கியிருக்கோம். இந்த வந்த உடனே தண்ணி குடிக்கிறது தண்ணி குடிக்கும், ஃபீடு சாப்பிட்றது சாப்பிடும். சிக்ஸ்லாம் தர நல்ல ஆக்டிவான சிக்ஸு, எல்லாமே செம தெளிவான சிக்ஸு. நம்மகிட்ட 90% ஃபீமேல் தான் வரும், சேவல் 10% தான் வரும். இந்த வந்த உடனே இந்த இது மட்டும் பார்த்துக்கணும், தண்ணியில் குஞ்சுகள் நனையாமல் மட்டும் பார்த்துக்கிடணும். அது எப்படினாலும் நனைய தான் செய்யும். ஏன்னா வந்த டயர்டில் கண்டிப்பாக அவசரமாக போய் தண்ணி குடிக்கும்போது நனைய தான் செய்யும். அதுக்கு நம்ம பல்பு ரெடியாக வச்சு.